Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் சினிபூத்ல சினிமா பத்தின பல விஷயங்கள் பார்க்க போறோம். அதாவது தமிழ்நாடு திரையரங்க உரிமையாளர்கள் சங்கத்துடைய அவசர கூட்டம் நடந்துச்சு இல்லையா, அங்க நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. இப்போ ஆக்சுவலாக நம்ம தியேட்டருக்கு போய் பார்க்குற படங்கள் எல்லாமே நமக்கு ரொம்ப பிடித்த மாதிரியான படங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாமளாவே எதிர்பார்த்துக்கிறோம். அண்ட் ஒரு படத்துடைய ப்ரமோஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமா நடந்துகிட்டு இருக்கு. பெரிய பெரிய நடிகர்கள் நடிக்கிற படம்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சடனாகவே ஓடிடியில் விட்டுறாங்க. சரி, அதாவது பரவாயில்ல, ஆனா ப்ராக்ஸிலாம் டப்புன்னு வந்துருது. சரி, இப்படிலாம் இருக்கவே கூடாது, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா பெரிய நடிகர்கள் நடிக்கிற படங்கள்லாம் ஒரு 8 வாரம் கழிச்சு தாங்க ஓடிடிக்கு பிளானே பண்ணோம். அதே மாதிரி ஒரு 6 வாரம் கழிச்சு தான் அதுக்கு அடுத்த கேட்டகரி இருக்கிற நடிகர்களுடைய படங்கள்லாம் ஓடிடி கேட்டகரி பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இதனால தேட்டர் ரொம்ப அடி வாங்குது அப்படின்னு. இது இல்லாம எப்பவுமே ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம இந்த டைம்குள்ள தானே பார்க்க முடியுது. அதே தமிழ்நாட்டில் ஒரு டைம், கேரளாவில் ஒரு டைம்லாம் போடுறாங்க. அதனால இங்கிருந்தெல்லாம் கோட் படத்தை கேரளாவில் போய் பார்த்தாங்க. எல்லா இடங்கள்லையுமே ஒரே டைமிங் தான் ஸ்டார்ட் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா லோக்கல்லே நிறைய பேர் டிக்கெட் புக் பண்ணுவாங்க, இல்லைன்னா இங்கெல்லாம் டிக்கெட் லாஸ் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரே தேட்டரில் இப்போ படத்தை போடும்போது அதுக்கு 4 ஷோ தான் ஒரு நாளைக்கு, 3 ஷோ தான் ஒரு நாளைக்குன்னு டைம் ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. 24 மணி நேரத்தில் எவ்வளோ நாள் வேணாலும் நீங்கள் வந்து படம் போட்டுக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா நைட் லைஃபும் சென்னையில் இருக்குது தானே, படத்துக்கு மட்டும் தான் போகிறதில்ல, மீதி எல்லா இடத்துக்கும் போகிறாங்க. அதனால படத்துக்கும் அதே மாதிரி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை கொண்டு வராமல் இருந்துட்டீங்க அப்படின்னா நாங்களும் நிறைய ரீல் ஓட்ட ஆரம்பிச்சிருவோம்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கு. இதனால இதெல்லாம் ஏன்ப்பா சொல்கிற அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதே மாதிரி டிக்கெட்டுடைய விலையும் ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இப்போவே பார்த்தோம்னா சதா தேட்டர்லலாம் 190, இதே வந்து நம்ம ஐமேக்ஸில் பார்க்கணும்னு நினச்சா அது ஒரு 400 ரூபாய்க்கு மேலே. மல்டிப்ளெக்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறமா நார்மல் தேட்டரில் கூட அந்த ரேட்டுக்கு டிக்கெட் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் பெரிய பெரிய படங்கள் வந்துச்சுன்னா டிக்கெட் எல்லாத்தையும் பிளாக் பண்ணி அதை பிளாக் டிக்கெட்டில் வேற விற்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கிறதுனால எல்லாருக்கும் ஒரே குழப்பம். சரி, பேசாமல் தேட்டருடைய டிக்கெட்டை ரைஸ் பண்ணிட்டா என்னன்னு யோசிக்கிறாங்க. ஆனால் இதனால படம் பார்க்க வரவங்களே கம்மியாயிடுவாங்க. ஏன்னா படம் பார்க்க வரதை விட குழந்தைங்களுக்கு பாப்கார்ன் வாங்கி கொடுக்கறதுக்கே அதிகமாக செலவாகுது. இதனால நிறைய பிரச்சனைகள் திரையுலகத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் டிக்கெட்டை ரைஸ் பண்ணா கண்டிப்பா படங்கள் நிறைய அடி வாங்க ஆரம்பிச்சிடும். ஏ வெங்கடேசனுடைய இயக்கத்துல உருவாகி இருக்கிற படம் தான் தில்ராஜா. இதுல விஜய் சத்யா ஹீரோவா நடிச்சிருக்காரு. கூடவே ஏமயமா நடிச்சா இருக்கட்டும், இன்னும் நிறைய நிறைய நடிகர்கள் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இதுல குறிப்பா நம்ம பேச வேண்டியது சம்யுக்தா அண்ட் ஷெரின். இவங்க ரெண்டு பேருமே இதெல்லாம் இம்பார்ட்டன்டான ரோல் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய அறிமுக விழாவானது நடந்துச்சு இல்லையா, இதுல இவங்க ரெண்டு பேருமே கலந்துக்கவே இல்லை. இதனால ரொம்பவே மன உளைச்சலுக்கு இருக்காரு போல இந்த படத்துடைய நடிகர், அதாவது ஹீரோன்னு சொல்லப்படுற விஜய் சத்யா. இதனால எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இந்த படத்துல இருந்து ஃபேஸ் பண்ணிட்டே தான் இருக்காங்க. பட் இது ஒரு புது பிரச்சனை என்னன்னா ஹீரோயின்லாம் எந்த படத்துடைய ப்ரொமோஷனுக்கும் வரதே இல்லை அப்படின்ற மாதிரி அது பிரச்சனையா கிளம்பிக்கிட்டே தான் இருந்துச்சு. அந்த வரிசையில இது இவருக்கும் பாதிச்சிருச்சு அப்படின்ற விஷயத்த ஏ வெங்கடேசன் அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அண்ட் இந்த படத்துடைய மெயின் கோர் சப்ஜெக்ட் என்னன்னா எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி அதை இந்த ஹீரோ எப்படி எதிர்த்து நிற்பான் அப்படின்ற மாதிரியான ஒரு கதை. இதில் நடிச்சிருக்கக்கூடிய எல்லாருக்குமே இம்பார்ட்டன்டான ரோல் இருந்தாலும் ஆனால் இதுல ரொம்ப பெக்யூலரான கேரக்டர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அதை சம்யுக்தாவும் ஷெரீனும் தான் ப்ளே பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே இந்த படத்துடைய ப்ரொமோஷனுக்கு வரல. இன்னும் நிறைய ப்ரொமோஷன்ஸ்லாம் நாங்கள் வச்சிருக்கோம், இப்படி ஒவ்வொருத்தராக வராமல் போனாங்கன்னா படத்தை எங்கே போய் சேர்க்கறது அப்படின்னு தெரியலன்னு ரொம்பவும் வந்து ஃபீல் பண்ணி பேசியிருக்காங்க. சரி, எனிவேஸ் தில்ராஜா அப்படின்ற படத்துல மெயினா நம்ம ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது விஜய் சத்யா தான். அவருடைய திறமைக்கு கண்டிப்பா ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பிரேம்குமாரோடைய இயக்கத்துல கார்த்திக் அரவிந்த்சாமியோடைய நடிப்புல உருவாகி இருக்கிற படம் தான் மெய்யழகன் அப்படின்ற படம். இந்த படத்துக்கு you certificate கொடுத்திருக்காங்க. ஆனா நீங்க ஒண்ணு கவனிச்சு பாத்தீங்களா, முன்னாடி எல்லாம் டியூரேஷன் எப்பவுமே ஒரு 2.5 மணி நேரம் படம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இப்ப டியூரேஷன் எகிரிக்கிட்டு போகுது, 3 மணி நேரம் 3 நிமிஷம் இப்ப கோட்டு படம். இந்த மாதிரி நிறைய படங்களை சொல்லிட்டே போகலாம். பிகிலா இருக்கட்டும், இல்ல வந்து எக்கச்சக்கமான படங்கள் இப்போ ரீசெண்டா பெரிய பெரிய நடிகர்களுடைய படங்கள் எல்லாமே ஒரு 3 மணி நேரத்தை தொட்டுருது. நம்ம இந்தியன் 2 எடுத்துக்கோங்க, அதுவும் கமல் அவர்கள் நடிப்பில் ரிலீஸ் ஆச்சு இல்லையா, அதுவுமே ஒரு 3 மணி நேரத்தை தொட்டுருச்சு. இந்த மாதிரி நிறைய படங்களை நம்ம வரிசையை அடுக்கிக்கிட்டே போகலாம். கிட்டத்தட்ட 3 மணி நேரம் கோபுரெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 58 நிமிஷம். இந்த மாதிரி நிறைய படங்கள் 3 மணி நேரத்தை தொடுது இல்லையா. இப்படி தொடர்றதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஆனால் ஆடியன்ஸை வந்து ரொம்ப எங்கேஜிங்காக வச்சுக்கணும். அந்த வரிசையில் இந்த மெய்யழகன் திரைப்படமும் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் டியூரேஷன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாரும் வந்து உட்காந்து பார்த்துடுறாங்க, ரொம்ப ஜாலியாக தான் இருக்கும், ஏசி காற்று வாங்கிட்டு போகலாம். ஆனால் இந்த படம் ஒரு வேளை நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்க, வெளியே வந்து கழுவி கழுவி ஊத்துறாங்களே அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்தும் பிரச்சனைகள் கிளம்பிக்கிட்டு இருக்கு. பட் டேரக்டருடைய ஆஸ்பெக்ட்ல இந்த படத்தை இவ்வளோ டியூரேஷன் வச்சாதாங்க கதை புரியும், வேற வழி இல்லைங்க அப்படின்ற மாதிரி 3 மணி நேரம் வச்சிடறாங்களாம். சரி, இவ்வளோ சொல்றாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மெய்யழகன் படத்துலையும் ஏதோ ஒன்று இருக்கும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். ஏப்பா இந்த காக்கா கழுகு போட்டிக்கு ஒரு முடிவே கிடையாதாப்பா அப்படின்ற மாதிரி இப்போ ஆல்ரெடி கோட் படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலேயே ஒரு 200 கோடி வசூல் அடிச்சு தள்ளிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த வரிசையில் அக்டோபர் 10ஆம் தேதி என்ன படம் ரிலீஸு? வேட்டையன் ரிலீஸு. ஆல்ரெடி நிறைய படங்கள் இது கூட ரிலீஸ் ஆகாம தள்ளி தள்ளி போட்டு விட்டாங்க. சரி, இது இப்படியே போகும்னு பார்த்தா தியேட்டர்ல ரிலீஸ் பண்ண முடியல, ஓடிடிக்கு உங்களுக்கு போட்டியா வரும் அப்படின்ற மாதிரி அக்டோபர் 10ஆம் தேதி வேட்டையன் படம் ரிலீஸ் ஆகிற அந்த டேட்லேயே நெட்ஃபிளிக்ஸ்ல கோட் படத்தை ஓடிடியில் விட பிளான் பண்ணிட்டாங்க. எப்படியோ அது வரைக்கும் படம் ஓட தான் போகுது. இருந்தாலும் ஓடிடியில் அந்த டேட்டு தான் போடணும் அப்படின்னு சொல்லி அட்டம் பிடிக்கிறீங்களேப்பா, இப்படி போட்டி போட்டே இருந்தா என்ன அர்த்தம்? சரி ஓகே, இவங்களுக்குள்ள ஏதாவது இன்டர்னலாக நடக்குது போல. பட் இந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்ட விஜயோடைய ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காங்க. தளபதி தான் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்ல, தலைவர் நான் இன்னொரு பக்கம் சொல்ல, இவங்க ரெண்டு பேருமே ஒரு பக்கம் நின்றுட்டு இருக்காங்க. பட் அல்டிமேட்டா பார்க்கும்போது ரெண்டு திரைப்படங்களும் ரொம்ப நல்ல திரைப்படங்களாக தான் இருக்கும் அப்படின்றது நம்மளுடைய நம்பிக்கை. கோட் படம் நம்ம பார்த்தாச்சு. பட் இந்த படத்தை பத்தி சொல்றேன், வேட்டையன். அதுவுமே வந்து நம்ம ட்ரைலரை பார்க்கும்போதெல்லாம் கண்டிப்பா இந்த படம் அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படின்றதுல சந்தேகமே எல்லாம் போயிடுச்சு. ஆனா அக்டோபர் 10ஆம் தேதி இப்படி ஒரு போட்டி இருக்குமா அப்படின்ற மாதிரி வீட்டில் உட்காந்து ஒரு சில பேர் பார்ப்பாங்க, தேட்டருக்கு போய் ஒரு சில பேர் பார்ப்பாங்க. ஸோ இதுதான் சொன்னேன், இந்த காக்கா கழுகு இந்த போட்டி வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. சரி, தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் அடுத்ததான் என்ன படத்துல நடிப்பாரு அப்படின்னு பார்த்தா அடுத்த படத்தோட அப்டேட் கொஞ்சமா லைட்டா கசிஞ்சிருச்சு. அதுவும் நம்ம தெரிஞ்ச வட்டாரத்துல இருந்தே. ஆக்சுவலா 2018 அப்படின்ற ஒரு படம், கேரளால வெள்ளம் வந்துச்சு இல்லையா, அதை மையமா வச்சு எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். ஜூட் ஆண்டனி ஜோசப் இந்த திரைப்படத்தை இயக்கியிருப்பாரு. இதுல நடிச்சிருக்கக்கூடிய டொவினோ தாமஸோடைய நடிப்பெல்லாம் பார்த்து மிரண்டு போயாச்சு. சரி, இந்த படத்தும் செம்ம சக்சஸ், கேரளாலேயே மிகப்பெரிய ஒரு வசூல். எல்லா லாங்குவேஜ்லையுமே இந்த படத்தை ரசிச்சு பார்த்தாங்க. ஏன்னா ரொம்ப தத்ரூபமா எடுத்திருக்காங்க அப்படின்ற காரணத்துக்காக. இந்த படத்தை பத்தி இம்ப்ரெஸ் ஆன ரஜினிகாந்த் அவர்களும் நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருப்பார் போல. அதே மாதிரி ஜூட் ஆண்டனி ஜோசஃபும் ரஜினிகாந்த் அவர்களை மீட் பண்ணதாகவும் அவர்கிட்ட ஒரு ஸ்டோரி சொன்னதாகவும் அந்த ஸ்டோரி இவருக்கு ரொம்பவே பிடிச்சு போனதுனால ஃபர்தரா பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடந்துக்கிறதா சொல்றாங்க.
ஆனா இதை பத்தி இன்னும் அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வரல, பட் கூடிய விரைவில் வரும்னு எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு நம்முடைய சினிபூத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி நெக்ஸ்ட் எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.